வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா பீட்ரூட் சாதம். ஒரு பெரிய பீட்ரூட்டை வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி, கடலைப்பருப்பு, சீரகம், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக வரு வரமிளகா போட்டுக்கணும். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம், ஒரு கொப்பு கருவேப்பிலை, வரமிளகா போட்டுட்டு வரமிளகா கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கங்க. இதில் வந்து கடலப்பருப்பு போடலை, ஏன்னா என் பையன் வந்து கடலப்பருப்பு வந்து சாப்பிட மாட்டான், அதை வேஸ்ட் பண்ணிடுறான். அதனால் நான் இப்போ இதில் வந்து போடலை. உங்களுக்கு தேவைன்னா கடலப்பருப்பு போடலாம், வேர்க்கடலை போடலாம், பா பாதாம் பருப்பு போடலாம், இது முந்திரி பருப்பு, சாரி முந்திரி பருப்பு போடலாம். நான் ஸ்டார்டிங்கில் வந்து கடலப்பருப்பு சொல்லியிருப்பேன், நான் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த காலையில் எந்திரிச்சு பசங்க ஸ்கூலுக்கு போகிறப்ப அவங்களுக்கு இந்த லன்ச் பேக்கு பேக் பண்ணுறது பெரிய தலைவலியாக இருக்கும். என்னடா பண்ணுறதுன்னு யோசிப்போம். டக்குன்னு இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா சிம்பிள் வேலை, வேலை முடிஞ்சு. துருவுறமா, நறுக்கிறோமா, வதக்கிறோமா, வேக வைக்கிறோமா, கிளறோமா, டிஃபன் பாக்ஸில் போட்டு தாட்டி விட்டு போய் போயிடலாம். கொஞ்சம் வணங்கட்டும். வணங்கினோடனே நம்ம துருவி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட்டை எடுத்து போட்டுடலாம். இதோடு வந்து சாப்பாட்டை வந்து நான் வந்து வடிச்சிருக்கேன். சாப்பாடு வந்து எப்பயுமே நான் வடிச்சிருவேன். இப்போ வடிச்சிருக்க சாப்பாடு வந்து தூயமல்லி, தூயமல்லி ரைஸ் தான் நம்ம வீட்டில். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டை போட்டுடலாம். பீட்ரூட் வந்து இப்போ நம்ம போட்டோம். போட்டு நல்லா கிளறிடுங்க.
கிளறி விட்டு இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி விட்டு உப்பு போட்டுக்கணும். நமக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கிளறிடுங்க. போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுடலாம். அவ்வளோ. கொஞ்ச நேரம் மூடி வச்சோம்ல, மூடி வச்சுட்டு உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பார்த்து தேவையான அளவு போட்டுக்குங்க. இப்போ நான் சாப்பாடு வடித்ததுனால நான் அதுலேயும் சாப்பாடு சாப்பாட்லேயும் உப்பு போட்டிருக்கிறேன். அதனால் அதில் உப்பு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கிளன் கிளறிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈக்குவலாக வந்துடும். நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? பீட்ரூட்டு நல்லா வந்துருச்சு. அடுத்து நம்ம சாப்பாடோட போட்டு கிளற வேண்டியது தான். தூயமல்லி சாப்பாடு எப்படி பார்த்தீங்களா? நார்மல் அரிசி மாதிரி இருக்கா? தூயமல்லி வடித்தது வேணுங்கிற அளவு போட்டு கிளறிக்கணும். இப்படி கொடுக்குறப்ப அவங்களும் கலராக இருக்குது அப்படின்னு கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்தோம் அப்படின்னாக்கா சாப்பிட்றாங்க. இதை நம்ம காயை தனியாக வேக வச்சு கொடுத்தோம் இல்லை ஜூஸ் அடித்து கொடுத்தாலோ குடிக்க மாட்டேங்கிறாங்க. இனிப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, எனக்கு பிடிக்கல, வாந்தி வர மாதிரி இருக்குது அப்படின்னு அடிப்பானுங்க ஒரு கதை. இதுமாரி செஞ்சுட்டா அவங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கும், நமக்கும் வேலை மிச்சமாக இருக்கும். அவ்வளோதான், டிஃபன் பேக் பண்ணியாச்சு. நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.